அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்னான். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாள்லையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறும். குடும்பத்தில், தொழிலில் இதுவரை நடக்காமல் இருந்த காரியங்கள், முடமாய் இருக்கிற காரியங்கள் எல்லாம் நடக்க துவங்குது. துள்ளி குதிக்க ஆரம்பிக்குது இயேசுவின் நாமத்தினால. ஏன்னா அவருடைய நாமத்தில் இருக்கிற வல்லமை, அவருடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமை உங்களுடைய குடும்பங்களில் நடக்காமல் இருக்கிற காரியங்களை நடக்க வைக்கிறது. அதுக்கான சத்தியத்தை தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் மூன்று முதல் வசனத்திலிருந்து. ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாள்தோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசலண்டையிலே வைப்பார்கள். பிறவியிலே சப்பானி பாருங்க, தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வரும்போதே அவன் சப்பானியாக தான் இருந்திருக்கிறான். ஹேண்டிகேப்டு, நடக்க முடியாது. அவனை அவனை வச்சு எல்லாரும் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் சர்ச் திறந்த உடனே, தேவாலயத்தை திறந்த உடனே இந்த மனுஷனை கொண்டு வந்து குழந்தையிலிருந்தே அந்த இடத்துல வந்து உட்கார, ஆலயத்தில் முன்னாடி வாசலில் உட்கார வச்சுருக்காங்க. வர்றவங்க போகிறவங்க எல்லாம் பிச்சை போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு நாள் பேதுருவும் யோவானும் ஆலயத்துக்குள்ளே போயிருக்காங்க. இது எத்தனையோ ஆண்டுகளாக இந்த சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மனிதனுக்கு நாற்பது வயது பாருங்க. நாற்பது வருஷமாக இந்த மனுஷன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு தேவாலயத்தில். அப்போ இந்த பேதுருவும் யோவானும் உள்ளே போகும்போது இந்த மனுஷன் அப்படியே பார்க்குறான், இவங்கக்கிட்ட ஏதாவது காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான் பாருங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி ஆண்டாண்டு காலமாக தலைமுறை தலைமுறையாக உங்கள் குடும்பங்களில் என்ன காரியம் இந்த மாதிரி சப்பானித்தனமாக கால்கள் வழங்காமல் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், நான் உடல் ஊனத்தை நான் சொல்லலை, குடும்பத்தின் காரியங்கள் எது ஊனமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்த வார்த்தையை விசுவாசிப்போம். அதாவது நடக்காமல் இருக்கிற காரியங்கள் நடக்கும்படியாக இயேசுவின் நாமத்தை சொல்லுவோம். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், இந்த நாளில் நடக்காமல் இருக்கிற காரியங்கள் நடக்க தொடங்கும். நம்ம விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாய் அது நடக்கும். இந்த அதிகாரத்தை படிக்கும்போது ஆண்டவர் என்னோட பேசுனது அதுதான். தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். ஒவ்வொரு நாளும் தூக்கிட்டு வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு ஊனமுற்ற மனுஷன் இருந்தால் எவ்வளோ கஷ்டம்னு நினச்சி பாருங்க. தூக்கிட்டு வந்து தேவாலயத்தில் வா வாசல்ல உட்கார வச்சு அவன் மூலமாக இவங்க சாப்பிட்றது, தினமும் பிச்சை போடுறது. அப்போ அந்த பர்டிகுலர் டே யோவானும் பேதுருவும் ஆலயத்துக்குள்ளே வர்றாங்க. வந்து இந்த மனுஷன் பார்க்கறத பார்த்து இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு. பாருங்க, அந்த வசனத்தை வாசிப்போம். மூன்றாவது வசனம், தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கிப்பார் என்றார்கள். அந்த மனுஷனை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு. என் எங்களை உற்று பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். சரி, ஏதாவது நம்மளுக்கு எப்பவும் போல இன்னைக்கு காசு போடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த மனுஷன் பார்த்துருக்கிறான். பார்க்கும்போது ஆறாவது வசனம், அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட தேவ ஊழியர்கள் இன்றைக்கு நமக்கு தேவை பாருங்க. இயேசுவின் நாமத்தை சொல்லி ஒரு நாற்பது வருஷமாக இந்த மாதிரி இருந்த ஒரு ஊனத்தை அவர்களால் சரி பண்ண முடிஞ்சது பாருங்க. இயேசு எங் அவன் காசு கிடைக்கும்னு சொல்லி பார்த்துருக்கான். இவங்கக்கிட்ட அந்த நேரத்தில் எந்த காசும் இல்லை, வெள்ளியும் பொண்ணும் எங்ககிட்ட இல்லை. ஆனால் அதை விட விலையேற பெற்றது வெள்ளியும் பொண்ணும் பெரிய மேட்ரு கிடையாது. என்னிடத்தில் உள்ளதை அப்படின்னா மகா பெரிய பொக்கிஷத்தை இந்த பேதுருவும் யோவானும் உள்ள வச்சிருந்திருக்காங்க. மகா பெரிய தேவன், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் மகா பெரியவர் அப்படின்னு சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ மகா பெரிய தேவனை நாம் ஒவ்வொருவரும் சுமந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு என்னிடத்துல நகை இல்லையே, எனக்கு காசு இல்லை, எனக்கு பணம் இல்லை, எனக்கு சொத்து இல்லை, ஒரு சல்லி பைசா கூட என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வருத்தப்பட்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கவங்கள பார்த்து பேசுகிறேன். தாயின் கருவிலிருந்து நீங்கள் கஷ்டத்தையே பார்த்து வந்திருக்கீங்களா? காலாகாலமாக இயர்ஸ் டுகெதர் கஷ்டங்களையே பார்த்துட்டு இருக்கீங்களா? வருஷ வருஷமும் எந்த ஒரு தொழிலையும் முன்னேற்றம் இல்லாமல், குடும்ப வாழ்க்கையில் வேலை விஷயத்தில் ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல், இன்றைக்கு நான் என்னிடத்தில் உள்ள இந்த விசேஷித்த நாமத்தை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து நான் உங்களிடத்துல பேசுகிறேன். வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. இப்ப நான் இந்த வார்த்தையை பேச பேசவே நீங்க கையில வேதத்தை வச்சிருந்தா உங்களோட கரத்தை இந்த வார்த்தைகள் மேல வைங்க. இயேசுவின் நாமத்துல நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு பேசுவோம். உங்களுடைய குடும்பங்கள்ல எப்படிப்பட்ட பலவீனங்கள், எப்படிப்பட்ட கஷ்டம், தரித்திரம், பற்றாக்குறை, எது ஏழ்மைத்தனம், எது இருந்தாலும் பரவாயில்ல, குடும்ப உறவுகள்ல பிரச்சனை, தாயின் வயிற்றிலிருந்து உங்க வீட்டுக்குள்ள சண்டை தான் பாக்குறீங்களா? தாயின் வயிற்றில் பிறந்ததிலிருந்து உங்க அப்பா அம்மா சண்டை போட்டு குடியினால பிள்ளைகள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்களா? வாலிபர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்களா? நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் உங்களோடு கூட பேசுகிறேன். வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. எப்படி அந்த கால்கள் நடக்க முடியாம இருந்த அந்த ஊனமுற்ற மனிதன் எழுந்து நடந்து குதித்து தேவனை மகிமைப்படுத்தினானோ, அப்படியாக இந்த நாள்ல அதே வல்லமைய இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறேன். அதே வல்லமை, அன்றைக்கு இருந்த அந்த வல்லமை, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அந்த வல்லமையை இன்றைக்கு உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த இயேசுவின் வல்லமையினால பேசுகிறேன். நீங்க எழுந்து நடப்பீர்களாக. உங்க குடும்ப கஷ்டங்கள்லாம் தீரட்டும், தரித்திரம் தீரட்டும் இயேசுவின் நாமத்தினால. பற்றாக்குறை, ஏழ்மைத்தனம், குடி விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. எப்ப போனாலும் வேலை இல்லாத நிலைமை போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. எப்படி அந்த மனுஷன் எழுந்து குதித்து நடந்து தேவனை மகிமைப்படுத்தினானோ அந்த விதமாக நீங்க நிச்சயமாய் செய்ய போறீங்க. நீங்க விசுவாசிக்கும் பொழுது உன் விசுவாசத்தின்படியே ஆக கடவுதுன்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. இந்த ஊனத்தை குறித்து நம்ம எதுவும் நம்ம தவறா பேசக்கூடாது. எப்படிப்பட்ட ஊனமா இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினால எல்லா ஊனங்களும் சரியாகட்டும் இன்னைக்கு இயேசுவின் நாமத்தினால. இது நிச்சயமாய் நடக்கும். ஏன்னா இது என்னால் இல்லை, பேசுகிறவர்களால் அல்ல, ஜெபிக்கிறவர்களால் அல்ல. ஆனா ஆண்டவர் எங்களை போல ஊழியர்களை எழுப்பி வைத்திருக்கிறார். நீங்க போய் என் நாமத்தினால பாருங்க, மார்க் பதினாறாவது அதிகாரத்துல கர்த்தருடைய வார்த்தை அப்படிதான் சொல்லுது. நீங்க போங்க, போய் என்னுடைய நாமத்தினால இதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்றாங்க. அதனால இயேசுவின் நாமத்தை நாங்க பயன்படுத்துறோம் பாருங்க. யாரா இருந்தாலும் சரி, நீங்க எப்படிப்பட்ட பிரச்சனையில இருந்தாலும் சரி, இன்றைக்கு எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரப்போகுது இயேசுவின் நாமத்தினால. பாருங்க, மார்க் பதினாறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன. விசுவாசிக்கிறவர்களுக்கு இந்த அடையாளங்கள் எல்லாம் நடக்கும். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். பிசாசின் பிடியில யார் இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தை சொல்லி பேசுறேன், எல்லா பிசாசுகளும் ஓடுது இயேசுவின் நாமத்தினால. பிசாசே திரும்பி வராதே என்று நான் உனக்கு கட்டளையிடுற இயேசுவின் நாமத்தினால. அடுத்தது நவமான பாஷைகளை பேசுவார்கள். இன்றைக்கு அநேகர் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படணும்னு அந்நிய பாஷையினால பேசணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நான் பேசுறேன். இயேசுவின் நாமத்தினால நீங்க நவமான பாஷைகளை பேசுவீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்குள்ளே இருந்து பரிசுத்த ஆவியானவர் நவமான பாஷைகளை பேச வைப்பார். அடுத்தது சர்ப்பங்களை எடுப்பார்கள். பாம்புகளை நீங்க எடுப்பீங்க. எப்படிப்பட்ட விஷ பாம்புகளையும் எடுப்பீங்க.
பாருங்க, சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. சாவுக்கு ஏதுவான எதை குடித்தாலும் அது உங்களை யாரையும் சேதப்படுத்தாது. கர்த்தருடைய வார்த்தை அப்படி சொல்லுகிறது பாருங்க. வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். யார் என்ன வியாதியில கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இன்றைக்கு இயேசுவின் நாமத்தை நான் பேசுகிறேன், நிச்சயமாகவே நீங்கள் சுகமடைவீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்திருக்கிற வல்லமையும் அதிகாரமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம அதை எடுத்து பயன்படுத்தணும். இன்றைக்கு அந்த இயேசுவின் நாமத்தை நான் உங்கள் மேலே பேசுகிறேன். உங்கள் குடும்பத்தின் காரியங்கள் எது சப்பானித்தனமாக இருந்தாலும் ஊனமுற்று இருந்தாலும் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால ஒன்றுமில்லாமல் போகும். சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நல்ல உறவுகளையும் நல்ல செழிப்பையும் அனுபவிப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால. விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாய் நடக்கும், நிச்சயமாய் நடக்கும் இயேசுவின் நாமத்தினால. சந்தோஷம் சமாதானம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. ஏசாயா முப்பத்தஞ்சாவது அதிகாரத்துல இதே மாதிரி இன்சிடென்ட் அங்கேயும் படிப்பீங்க. நீங்க படிச்சு பாருங்க, வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு நல்லா விளங்கும். கர்த்தர் உங்களோடு கூட பேசி உங்க குடும்பங்கள்ல அற்புதங்களை நடப்பிப்பார் இயேசுவின் நாமத்தினால. ஆமென், ஆமென், ஆமென்.